ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு உலக புகழ்பெற்ற கும்பகோணம் மகாமக திருக்குளத்தில் நான்கு கரைகளில் உள்ள பதினாறு விதமான தானங்கள் வலியுறுத்தும் வகையில் அமைந்துள்ள சோடசலிங்கம் என போற்றப்படும் பதினாறு சிவலிங்க திருமேனிகளுக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்டு நிறைவாக அன்னத்தை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. அன்னாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
பையன் எடுத்துக்கண்ணே. என்ன பை
அப்படியே அப்படியே எடுத்துக்கல. டப்பா மட்டும் எடுத்துக்கலாம், ப்ளூ கலர் டப்பா.